சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்தால் உன் அப்பாவிற்கு சிரிப்புத்தான் வருகிறது. எதுவும் தெரியாமல் இப்பொழுது நீ நிற்கிறாய் என்று பார்க்கும்பொழுது நான் சிரிப்பதா நான் சிரிப்பதா உன்னை நினைத்து வருத்தப்படுவதா என்று தெரியாமல் இருக்கிறேன். இந்த நேரத்தில் எதற்காக நீ இப்பொழுது காத்து கிடக்கின்றாய்? கண்களில் கண்ணீரோடு என்ன வேண்டும் என்று தவித்து நிற்கிறாய். மனதில் ஆறாத காயங்களோடு வருத்தத்தை நினைத்து ஏன் எழுந்து நிற்காமல் இப்படி தலை மீது கை வைத்து அமர்ந்திருக்கிறாய்? உன் வருத்தங்களை போக்க வேண்டும், உன் காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் நீ இப்படி வருத்தத்தோடு அமர்ந்திருந்தால் எல்லா காரியமும் நடந்துவிடும் என்று நினைக்கின்றாயா? இப்பொழுது நேர்மறை எண்ணத்தோடு எனக்கு இந்த காரியம் நடக்கும், எனக்கு செய்து கொடுங்கள் என்று கடவுளிடம் முறையிட்டு கொண்டே இரு. கட்டாயம் உனக்கான நேரம் வந்தவுடன் உனக்கானதை கையில் சேர்க்கத்தான் செய்வேன். நான் இருக்கும் பொழுது நீ வேதனைப்பட வேண்டாம். தெய்வத்தோடு பேசும் நிலை யாருக்கும் ஏற்படாது. அந்த அற்புதமான வரத்தை நீ பெற்றிருக்கிறாய். நல்ல காலமும் நல்ல நேரமும் இல்லை என்றால் என் வாக்கை பார்த்தாலும் தள்ளிவிட்டு போகத்தான் சொல்லும். ஆனால் அதை மீறி இப்பொழுது என் வாக்கு உன் செவிகளில் விழுகிறது என்றாலே உனக்கு நல்ல காலம் என்று தான் அர்த்தம். அந்த நல்ல நேரத்தில் தான் இந்த நல்ல வாக்கை உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கு இப்பொழுது இருக்கும் நிலை எதுவும் நிரந்தரமானது அல்ல. உனக்கா உனக்கு உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பது நான் கொடுப்பதாக மட்டும்தான் இருக்கும். இத்தனை நாள் எத்தனை தூரம் கடந்து வந்து விட்டாய். நம்பிக்கையோடு இனிமேல் நம்பிக்கை இல்லை, என்னால் முடியாது என்று நீ திரும்பி சென்றாய் என்றால் நீ வரும் தூரம் குறையாம் குறையும். ஆனால் திரும்பவும் மன வருத்தத்தை திரும்பினால் இன்னும் நீ எத்தனை தூரம் நடக்க வேண்டியதாக இருக்கும் தெரியுமா? நம்பிக்கையாக நீ வந்த தூரம் அதிகமான தூரம். இன்னும் சற்று தூரத்தில் நீ விரும்பிய அனைத்தும் இருக்கிறது. அதற்குள் மன வருத்தத்தை கொண்டு வந்து விடாதே. தோல்வி வந்து விடுமோ என்று துவண்டு விடாதே. ஒவ்வொரு தோல்வியும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. அப்பொழுது உனக்கு நிரந்தரமான வெற்றி கட்டாயம் நடக்கும் என்று நம்பிக்கையில் இரு. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரத்தில் தலையில் கையை வைத்து கொண்டு வாழ்க்கையே வெறுத்து நிற்கிறாயே என்று பார்க்கும்போது சிரிப்பாக வருகிறது. வருத்தத்தை கைவிட்டு விட்டு எழுந்து உன் இல்லத்தில் இருக்கும் பூஜைகளை செய்துவிட்டு உன் கடமைகளை செய்ய தொடங்கு. நல்ல காரியம் இன்று நடக்க காத்திருக்கிறது. தலையில் கை வைத்து அமர்ந்து வருவதையும் அப்படியே சென்று விட வைத்து விடாதே. நல்ல நேரம் வரும்போது வரவேற்று கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் எப்பொழுதும் சந்தோஷங்களோடு இருக்க வேண்டும். அதற்காக நடித்துக்கொள் என்று நான் சொல்லவில்லை. எல்லாவற்றையும் சந்தோஷமாக பெற்றுக்கொள். நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.